சரிங்களா okay. நீங்க okay. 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 வாட் யூ வாட் த பில் யூ டெல் நீ யூ டோன் ஹேப்பா லைஃப் டேக் அ டூப்ளிகேட் பில் ஐ யூ அசிப் பெஸ்ட் ஆன் செக் அன் கே நோ ப்ராப்ளம் யூட் இவன்ட்டு நோ யூ லெட்மி நோ ஐ ஐ யூ யூ வாட்ரு டேக் அப் ஃபோட்டோ ஃபுட் டேக் அப் ஃபோட்டோ கல்லு மட்டும் ரிமூவ் பண்ணுங்கள் கல்ல ரிமூவ் பண்ணுங்கள் சார் நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன் அந்த கல்லூரியில் தந்தமே இல்லை அந்த கல்லூரிக்கு எல்லாம் தந்தமே இல்லை எப்படி சார் சொல்கிறாங்க சார் அந்த கல்லூரியில் தந்தமே இல்லை நான் ப்ரூவ் பண்ணுறேன் என்னென்னு எழுங்க இப்போ உட்காந்து எழுங்க அந்த ப்ரூவ் போடுங்க சார் ப்ரூ டூ சார் ஐ வெல் ப்ரூவ் யூ சார் ஐ எல் ப்ரூவ் யூ சார் ஐ யூ ஏரியால என்ன एक्चुअली நாம பிராங் வந்துட்டோம்ங்கிறது நீ நெக்ஸ்ட் வீட் ஆப் انا ப்ளீஸ் உக்காரங்க உக்காரக்களே இல்லங்க உக்காரக்கலல பாடு விட்டு பண்ணிட்டு போறோம் இங்க ஏமாத்தறதா? நானே ஏமாத்துறேன் சார். ஏமாத்துறேன்னா நான் இப்போ நான் ப்ரூ பண்ணறேன். இது உங்க தானே? இது தானே? அதே அதே கிராம் தானே? தானே. சரியா? எப்போ அக்டோபர் ஞாபகம் இருக்கா?

மத்தத மாதிரி மத்த மாதிரி ரோட் சார் அறிவ சார் ஐயு சார் சார் 1 நிமிஷம் இன்னொரு ஜுவல்ல இருக்கு அதனால தான் அந்த ஜுவல்ல இருக்கல அது இத விட பாதிது அது இப்ப பிரஸ் பண்ணிட்டாங்க அவங்க முன்னாடி நாம ஓபன் பண்ணுவோம் கல்லு என்ன அது டெஸ்ட் பண்ணுவோம் இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க ஒரு ரிமூவ் பண்ணி என்ன காமிங்க கிராம் கிராம் வந்து என்ன பாப்போம்

3 ஃபண்ட் கிராம்ஸ் வந்து பாத்தீங்கனா நான் இன்னொரு பெரிய என்ன அங்க இருக்கீங்க இப்ப எடுத்துக்கறீங்க அத நான் ஓபன் பண்ணிட இத நீங்க ஓபன் பண்ணுங்க 70க்கு இருபது கிராம் நான் இருக்கா எல்லாரும் ப்ரூவ் பண்றேன் நாற்பது ஸ்டோன் இருக்கு நாற்பது ஸ்டோன் கிலே எவ்வளவு மெட்டல் எவ்வளவு இருக்கு என்ன பேஸ்ட் எல்லாமே ப்ரூவ் பண்றேன் எல்லாத்தையும் பாசி एवरीथिंग லைவ் போயிட்டு இருக்கு சரியா உங்க உங்க ઓનર

நான் போர்டிரி பக்கறே போர்டிரிலாம் அப்படியே என்ன நடந்துருக்கு சார் போர்டிரி போர்டிரி ன்னு சொல்றீங்களே இதா அதுக்கு நான் ஃபேஷிட்டா போர்டிரி யாரா நம்ம சார் போய் இந்த மகைய கொண்டு போய் கொடுத்தா அது ஃபுல்லா உள்ள ஒரு கிராம் 20 கிராம் நிறைய இல்ல அப்புறம் எப்படி இவ்வளவு நான் வந்து போட்டுட்டு

வாக்ஸ் வெச்சப்பாங்க சார் இவ்வளோ வேக்ஸ் எவ்வளோ வேக்ஸா இவ்வளோ வேக்ஸா இத்தனையும் வேக்ஸுங்கீங்களா நீங்கள் இவ்வளோ இவ்வளோ இது எவ்வளோ இருக்கும் தெரியுமா எவ்வளோ இருக்கும் தெரியுமா நீ இது அதெல்லாம் எடுக்கல ஆ அப்போ இது எல்லாமே வேக்ஸ்னா எவ் எங்கேயாவது வேக்ஸ் அப்போ எவ்வளோ கிராம் எவ்வளோ கிராம் வேக்ஸ் போடுறீங்க நம்பித்தர கேள்விக்கு